நீங்க வெறும் புரட்சி பேசிட்டு அங்கிட்டு போய் பெண்மை அப்படின்னு சொன்னீங்கன்னா சிரிச்சிருவாங்க. பெண்மைக்கும் புரட்சிக்கும் எந்த சம்மந்தமே இல்லை. பெண்மைனா குழஞ்சி நனைஞ்சு பூ வச்சு சேலையை கட்டி இப்படி போகணும்ன்றது. புரட்சி அப்படின்றது அதிகாரத்தை எதிர்க்கிறது. சிஏக்காக நான் அதிகாரத்தை எதிர்க்கிறேன், NPR NRCக்காக நான் அதிகாரத்தை எதிர்க்கிறேன். எப்ப வேணாலும் என் மேல வந்து உப்பா சட்டம் பாயலான்றாங்க, நான் எதிர்ப்பேன். இஸ்லாமிய நண்பர்களுக்காக நான் எதையும் செய்வேன். ஆனால் இது மாதிரி அரைவேக்காட்டுத்தனத்தை பண்றவங்களை தூக்கி தோல்ல சுட்டாங்கன்னா அதை நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன், கேள்வி கேட்பேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
பெண்மை வேறு புரட்சி வேறு, ரெண்டும் வேறு வேறு அழகா வேறுபடுத்தி விளக்குறீங்க. பெண்மைன்னு சொன்னா வெறுமனை பூ வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு குழந்தைகளை பராமரிச்சுக்கிட்டு வீட்டுல இருந்துக்கிட்டு இதுதான் பெண்மை. புரட்சின்னு சொன்னா அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்பது, எந்த வழக்கு போட்டாலும் வழக்குகளுக்கு அஞ்சாமல் சிறைக்கு அஞ்சாமல் அதிகாரத்தினுடைய அடக்குமுறையை நோக்கி கேள்வி கேட்கிறது தான் புரட்சி. அப்படிப்பட்ட புரட்சியை நோக்கி பெண்கள் வரணுங்கிறீங்க. அக்கா, ஆல்ரெடி இஸ்லாமிய பெண்கள் அப்படிதானக்கா இருக்கிறாங்க, நீங்க தானக்கா சொல்றீங்க. இந்த சிஏஏ போராட்டம், ஷாஹீன்பாக் போராட்டங்கள்ல இஸ்லாமிய பெண்களுடைய போராட்டத்துக்கு முன் இந்த மாதிரியான ஒரு போர்க்குணத்தை இதுவரை இந்த தமிழகமோ இந்தியாவோ பார்த்திருக்கிறதா? பெண்கள் இப்படி களமிறங்கி பார்த்திருக்கீங்களா? எத்தனை நாட்கள் கடும் குளிர், வெயில், மழை எதையும் பொருட்படுத்தாமல் பெண்கள், பர்தா அணிந்த பெண்கள், நீங்க சொன்னீங்களே பர்தா பெண் அடிமைத்தனம், பெண்ணை அடக்குது ஒடுக்குது, இஸ்லாம் பெண் உரிமை, அது இது எல்லாத்தையும் தகர்த்தெறிந்துட்டு பர்தாவோடு தான் பெண்கள் உட்கார்ந்திருந்தார்கள். பர்தாவோடு தான் அல்லாஹு அக்பர் கோஷத்தோடு தான் இஸ்லாமிய பெண்கள் வீதியில வந்து போராடினாங்களுக்கா. பெண்மை நளினம் அதெல்லாம் வேற, போர் குணம் என்பது வேற, போராட்ட குணம் என்பது வேற. இது இரண்டுமே ஒரு சேர அமைந்த பெண்கள் இஸ்லாமிய சமுதாய பெண்கள். அதை நீங்களே ஒத்துட்டு இருக்கிறீங்க. சிந்திச்சு பாருங்கக்கா. இதையெல்லாம் பேசுறீங்க, அந்த சிந்தனையில நீங்க செலுத்த மாட்டேங்கிறீங்க. இப்படிப்பட்ட போராட்ட குணத்தை, இப்படிப்பட்ட போர் குணத்தை அந்த பெண்களுக்கு தெரியாதா? இப்படி நம்ம வீதியில இறங்கி போராடுறோம், தடியடி நடத்தலாம், நடந்துச்சா இல்லையா? வண்ணாரப்பேட்டை தடியடின்னு நீங்க கேள்விப்பட்டதே இல்லையா? பெண்களை எப்படியெல்லாம் அடித்து உதைத்தார்கள். காவல்துறையின் லத்திகளுக்கு பயந்து எந்த பெண்ணாவது ஓட்டம் எடுத்தாலும் ஒரு கூட்டத்துல லத்தி சார்ஜ் பண்ணா ஒரு காவல்துறை அதிகாரி தடி எடுத்தோடனே ரெண்டு பேருக்கு அடி விழுந்தா ஒரு கூட்டமே செதறி ஓடும். இஸ்லாமியர்களுடைய போராட்டத்துல அந்த மாதிரி சிதறி ஓடுபவனை ஆண்களுடைய போராட்டமா இருக்கட்டும் பெண்களுடைய போராட்டமா இருக்கட்டும், தடியடி நடத்தினால் அடிக்கிற அடியில வாங்கி கொண்டு அதே இடத்தில் தான் நிற்பார்களே தவிர ஓடி போய் பார்த்திருக்கீங்களா? பெண்கள் ஓட்டம் எடுத்து ஓடிட்டாங்கன்னு நம்ம எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அடித்து இழுத்து கொண்டு போவார்கள். பெண்கள் லேடி போலீஸ் வந்து பெண்களை அள்ளி கொண்டு போனார்கள். ஒரு பெண் கூட ஓடவில்லையே. ஏன்? அந்த போர் குணம் எங்கிருந்து வந்துச்சு? அந்த போராட்ட குணம் யார் கொடுத்தது? இந்த மார்க்கம் கொடுத்தது, இந்த குர்ஆன் கொடுத்தது, இந்த நபிகளார் சொல்லி கொடுத்தது. போர்க்களத்துல புறம் மிதிக்கிட்டு ஓடக்கூடாது, ஒரு போராட்டத்துல பின்வாங்கி செதறக்கூடாது. என் உயிரே போனாலும் நான் ஷஹீதுடைய அந்தஸ்து, உயிர் தியாகி, இறைவனிடத்துல மதிப்பு மிக்க நிலை. இந்த உலகம் எங்களுக்கு முக்கியமே அல்ல.
இந்த உலகம் அற்பமானது, மரணத்துக்கு பிறகு ஒரு நிலையான வாழ்க்கை இருக்கிறதே, அந்த நிலையான வாழ்க்கையில், நிரந்தரமான வாழ்க்கையில் எங்கள் நம்பிக்கையின்படி நாங்கள் அதுல உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்றால் இந்த உலக வாழ்க்கையை பொருட்டாகவே மதிக்க மாட்டோம். இந்த குணத்தை எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, இதை எங்களுக்கு வழிகாட்டியது இந்த திருமறை குரான், இந்த திருக்குரான், இந்த இஸ்லாமிய மார்க்கம், இந்த நபிகளாரின் போதனைகள். இதுதான் எங்களுக்கு சொல்லி கொடுத்ததே தவிர உங்களுடைய பெரியாரிய, மார்க்சிய, அம்பேத்கரிய முற்போக்கு இந்த கொள்கைகளை ஏற்ற பெண்கள் கூட இப்படி வீரியமாக போராடி நீங்கள் பார்த்ததில்லை. அதனால உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல, என்ன இஸ்லாமிய பெண்கள் 80 வயசு அம்மா வந்திருக்குன்னு ஆச்சரியப்படுறீங்களே. 80 வயசு பெண் வரத்தானே செய்வா, இஸ்லாத்தை படிச்ச பெண் வராம இருப்பாளா? இஸ்லாத்தை உணர்ந்த அல்லாஹ் ரசூலின் போதனைகளை, இறை கொள்கையை, திருக்குரானை உணர்ந்த ஒரு பெண்மணி இந்த போராட்டத்தை கண்டு அஞ்சுவாளா? போராட தயங்குவாளா? அப்ப இதை நீங்க உணர்ந்துக்க வேண்டிய, நீங்க பேசுறீங்களக்கா, நீங்க பேசுறத உணருங்கள், அதை ஃபீல் பண்ணுங்க. அதை நீங்க ஃபீல் பண்ணி உணர்ந்து பாத்தீங்கன்னா இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்தலையே, இஸ்லாம் பெண்களை ஒடுக்கலையே, முடக்கலையே, இஸ்லாம் தானே புரட்சியாளர்களாக பெண்களை உருவாக்குது, இஸ்லாம் தானே போராளிகளாக பெண்களை உருவாக்குது, போர்க்குணத்தோடு பின்வாங்காமல் போராடக்கூடிய அரசியல் தெரிந்த பிள்ளைகளை இன்னைக்கு இஸ்லாம் உருவாக்கி இருக்குதே. இருக்கிறதுலே அப்ப இதுதான் முற்போக்குன்னு விளங்கணும்ல. கம்யூனிசத்தை விட, பெரியாரியத்தை விட, நாத்திகத்தை விட, விஞ்ஞானத்தை விட, நீங்க சொல்லக்கூடிய எல்லா முற்போக்கு இந்த எல்லா சிந்தனைகளையும் விட இஸ்லாம் 10 மடங்கு முன்னோக்கி போயிருக்குது, 10 மடங்கு சிறந்தவர்களாக பெண்களை போராளிகளா உருவாக்கி இருக்குது. அப்ப அதுதானே உண்மையான முற்போக்குன்னு அது உங்களுக்கு புரியணும்லக்கா. அது உங்களுக்கும் புரியவில்லை. உங்களை போன்ற முற்போக்கு பெரியாரியம், பெண்ணியம், இடதுசாரி அந்த சிந்தனையை கொண்ட யாருக்கும் அது புரியவில்லை. அது புரிந்தால் நீங்களும் இந்த பக்கத்து வந்துருவீங்க. அந்த புரிவதில் உங்களுக்குள்ள குறைபாடு காரணமாக எதிர்தரப்புல இருக்கிறீங்க. உங்களுக்கு அன்போடு அழைக்கிறோம், நீங்கள் படியுங்கள், இஸ்லாத்தை படித்து நேர்வழிக்கு வாருங்கள் என்று உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை போன்றே எங்கள் மீது அன்பும் பாசமும் கொண்ட எல்லா மக்களையும் நேசிக்கின்ற நடுநிலையான சகோதரத்துவ சகோதர சகோதரிகள் அனைத்து மக்களுக்கும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம், இஸ்லாத்தை படியுங்கள். திருக்குரான் உங்களுக்கு தமிழில் படிக்க தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், உங்கள் இல்லம் தேடி அனுப்பி வைக்கிறோம். தயவு செய்து நீங்கள் இஸ்லாத்தை படித்து பாருங்கள் என்று கூறி, இது போன்ற விமர்சனங்களுக்கு இன்னும் வரக்கூடிய காலங்களில் இன்னும் யாரெல்லாம் இஸ்லாத்தை விமர்சனம் செய்கிறார்களோ, புரிதல் குறைவினால் தவறான புரிதலில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அழகிய முறையில் நம்முடைய சேனலில் தொடர்ந்து காணொலிகள் வெளியாகும். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு ஆதரவு தாருங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வீடியோவை நாம் நிறைவு செய்து கொள்கிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.
அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஓர் அரிய வாய்ப்பு, வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை இன்றைய மார்க்கெட் விலைக்கு உங்கள் வீடு தேடி வந்து வாங்கப்பட வேண்டுமா? அடகு நகைகளை மீட்க எந்தவித கட்டணமும் இன்றி இன்றைய மார்க்கெட் விலைக்கே வாங்கப்பட வேண்டுமா? நகைகளை நல்ல தரமாகும் இன்றைய விலையில் ஆர்டரின் பேரில் சிறந்த முறையில் ஒன்லி 916 ஹால்மார்க் தங்க நகைகள் செய்திடப்பட வேண்டுமா? டோர் டெலிவரியோடு இலவசம். தொடர்புக்கு ஃபாத்திமா கோல்ட் 9677777783, மற்றொரு எண் 9361010808. Peace TV and Aram TV சேனலை பார்த்துட்டு வந்து நம்ம சேனல் நேமை மென்ஷன் பண்ணுங்க. அதற்கேற்ற சலுகைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.